சவுத் ஆப்பிரிக்கா டிஃபெண்டிங் சாம்பியனே பாத்தீங்கன்னா இந்திய அணி சுருட்டிட்டாங்க. நீங்க வேணா டபிள்யூடிசி ஃபைனலை ஜெயிச்சிருக்கலாம், ஆனா அடுத்த தடவை நாங்க தான் வந்து ஜெயிக்க போறோம் அப்படின்ற மாதிரி சூப்பராகவே வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நூத்தி ஐம்பத்தொன்பதுக்கே சுருட்டிட்டாங்க. பும்ரா வேற லெவல் ஃபார்ம்ல இருக்காரு. அஞ்சு விக்கெட் இன்னைக்குமே எடுத்திருக்காரு. பதினாறாவது முறையா பாத்தீங்கன்னா அஞ்சாவது விக்கெட் எடுத்திருக்காரு. இன்னைக்கு மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ஒரு சைடு வந்து ட்ரேட் போயிட்டு இருக்கு, ஜடேஜா போவாரா, இங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சைலண்டா வந்து பாத்தீங்கன்னா மும்பை சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது மிட்செல் ஸ்டார்க்கெல்லாம் வர மாதிரி நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் கேட்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டே போட்டி தான், ஒன்னு எம்ஐ இன்னொன்னு சிஎஸ்கே அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. சரி, நம்ம இன்னைக்கு டெஸ்ட் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்க்கலாம். அடுத்தடுத்து வந்து ட்ரேட் விஷயத்தை பத்தி நம்ம ஃபுல்லா வீடியோ பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு டாஸ் வந்து அதாவது டாஸ் எல்லாம் எங்களுக்கு மேட்டர் இல்லைங்க. அதாவது அது தொடர்கதை ஆயிடுச்சு. இதுக்கப்புறமே டாஸ் ஜெயிச்சு என்ன பண்ண போறாங்க? சும்மா காயினை சுண்டி விட்டு அது வந்து தோத்தாலும் ஜெயிச்சாலும் என்ன ஆக போகுது? நம்ம டாஸை தோத்தாலுமே மேட்சை மட்டும் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில்லா இருக்கட்டும் சூரியகுமார்லாம் மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதனால தொடர்கதை ஆயிடுச்சு. இன்னைக்குமே டாஸை வந்து எப்பவும் போல தோத்துட்டாங்க. நான் ஸ்குவாடை பார்க்கும்போது தான் வந்து ஆச்சரியப்பட்டேன். என்னப்பா நாலு ஸ்பின்னரோட போறீங்களா, அப்ப ரெண்டே ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் தானா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சாய் சுதர்சன் பாத்தீங்கன்னா இந்த போட்டியில இருந்து டிராப் செய்யப்பட்டாரு. வாஷிங்டன் சுந்தருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. டி டுவெண்ட்டில நல்லா ஆடுற தம்பி, அதுக்கப்புறமேட்டு கிளைமேக்ஸ் அடக்கி விட்டா ஹண்ட்ரட் போடுற அந்த சேனா கண்ட்ரில கூட. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இந்த தேர்ட் பண்ணக்கூடாது? டொமஸ்டிக்கு தமிழ்நாட்டுக்கு எதிராக ஆடும் போதெல்லாம் ஓப்பனிங் எல்லாம் பண்றதா கேள்விப்பட்டோம். நீங்க ஏன் வந்து ஓப்பன் பண்றது போல ஒன் டவுன் இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை கரெக்டாவே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். டாஸ் ஆல்மோஸ்ட் தோத்துட்டாங்க. பாத்தீங்கன்னா தெம்பா பவுமா வந்து நாங்க வந்து பேட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த காசுல சூனி வச்ச மாதிரி அவரே வந்து பேட்டிங் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈடன் கார்டன் பிச்செல்லாம் நல்லா கணிச்சிட்டாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. கருப்பு பிச்சா இருக்கு, இங்க நம்ம வந்து சம்பவம் பண்ணுவோம். அதாவது ஃபர்ஸ்ட் நாள் முடிவுப்படி முன்னூத்தி ஐம்பது நானூறு கூட அடிக்க முடியும். ஆனா அவங்கள பொறுத்தளவு நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கே பாத்தீங்கன்னா சுருட்டி விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே வந்து பாத்தீங்கன்னா ஆடம் மார்கரையும் பாத்தீங்கன்னா ரியான் ரிக்கில்டன் இவங்க ரெண்டு பேர்த்தோட பாத்தீங்கன்னா முடிச்சது யாரு அப்படின்னா பூம்ரா அவர்கள் தான். ஓப்பனிங் உங்க ரெண்டு பேரையும் முடிச்சுட்டா அடுத்தடுத்து பசங்க முடிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங்கா அவர் முடிச்சு விட்டு போயிட்டாரு. ஆடம் மார்க்கை பொறுத்தளவு முப்பத்தோரு ரன் அடிச்சாரு. அவங்க டீம்லயே அதிக ரன் அடிச்சது அவர் மட்டும்தான். அவர் ஓரளவு கான்ட்ரிபியூஷன் பண்ணாங்க. அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகிற நேரத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கரெக்டா ஒண்ணு வந்து இருபது பால் முப்பது பால் வந்து ஒரு ஸ்டேபிளா நின்றுட்டு இருப்பாங்க. போடுறா அப்படின்னு சொல்லிட்டு குல்தீப் ஒரு விக்கெட் எடுக்கிறது, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சிராஜ் வந்து விக்கெட் எடுக்கிறது அப்படின்ற மாதிரி வேற மாதிரி பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆடம் மார்க்கும் ஒரு முப்பத்தோரு ரன்கள் எடுத்தாரு. அப்புறம் ரியான் ரிக்கில்டன் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ரன்கள் எடுத்தாங்க. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பூம்ரா ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாங்க. அப்புறம் வியான் முல்டர் வந்து ஏதாச்சும் தேத்துவாரு, எது ரன்களை வந்து தேத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
அவருமே வந்து இருபத்தி நாலு ரன்கள் வந்து பாத்தீங்கன்னா குல்தீப் யாதவோட ஓவர்ல பாத்தீங்கன்னா எல்பிடபிள்யூ ஆகி அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறம் கேப்டன் தெம்பா பவுமா, நீங்க எப்போதும் பாத்தீங்கன்னா ஒரு தெம்பா வந்து பாத்தீங்கன்னா நிப்பாப்ல, எப்போதும் வந்து ஸ்டேபிளா நிப்பாப்ல. அவரை பொறுத்தளவு நின்னுட்டாரு அப்படின்னா கட்டையை போட்டு கட்டையை போட்டு நின்னுட்டு இருப்பாப்ல. இன்னைக்கும் கட்டையை போட பார்த்தாரு, ஆனா அவருக்கு கட்டையை போட்டு பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு குல்தீப்போட ஓவர்ல பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறம் ஸ்டெப்ஸ் தான் பொறுத்தவரைக்கும் not out ஆகி அவர் வந்து டி டுவெண்ட்டில தலை வந்து வேற ரகம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல் ஆல் ஃபார்மட் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு விக்கெட் போனாலுமே அவர் ஒரு பதினஞ்சு ரன் தான் அடிச்சாரு. இருந்தாலுமே எழுபத்தி நாலு பால் இது பண்ணிட்டு ஒரு சைடு நிதானமா நின்றுட்டு இருந்தார். அவரை மாதிரி யாராச்சும் ஒரு ஆள் வந்து நிதானமா நின்றுருந்தா கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிருக்கோம். அந்த காரியத்தை வந்து யாருமே பண்ணவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி வரைக்கும் அவர் தான் நின்றுட்டு இருந்தார். அப்புறம் வேற பாத்தீங்கன்னா அவர் ஒரு பதினாறு ரனுக்கு அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறம் மார்க்கோ யான்சன் பஞ்சாபுக்கு நல்லா பண்ணியிருக்காப்ல, அவரை தான் எல்லாம் எதிர்பார்த்தா இன்னைக்கு ஒரு விக்கெட் கூட எடுத்திருந்தாரு. அவர் எதிர்பார்த்தோம் பாத்தீங்கன்னா அவர் வந்து முட்டைக்கு அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு கார்பின் போஸ் அந்த மாதிரி யாருமே வந்து ரன்களை வந்து அடிக்கவே இல்லை. அப்புறமேட்டு சொல்றதுக்கு ஒண்ணு, ஸ்டார்டிங் நான் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைப்பேன், முடிச்சு வைக்கிறேன்னு நானே அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா பூம்ரா ஸ்டார்டிங்ல ரெண்டு விக்கெட் எடுத்துறாரு. கடைசி கட்ட இருக்க எல்லா விக்கெட்டுகளையும் பாத்தீங்கன்னா எடுத்து இன்னைக்கு அஞ்சு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் குல்தீப் யாதவ் பாத்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. முகமது சிராஜ் பாத்தீங்கன்னா அவரு ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஜடேஜாவை தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. என்னப்பா ராஜஸ்தான் போற விக்கெட்டுகளை எதுவும் எடுக்கலாமே அப்படின்ற பார்த்தா அவர் எதுவும் விக்கெட்டுகள் இன்னைக்கு எடுக்கவே இல்லை. அக்ஷர் பட்டேலுக்கு ஒரு விக்கெட் கிடைச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மதியத்தை தாண்டி ஒரு கிளைமேக்ஸ் வரத்துக்குள்ளே பாத்தீங்கன்னா இவங்க சோழி எல்லாத்தையுமே முடிச்சு விட்டாங்க. நான் நினைச்சது ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பதாச்சும் இவங்க கொண்டு போவாங்க, அங்கிருந்து இந்தியா இந்தியா வந்து ஃபைட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கே பாத்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிட்டாங்க. வெறும் ஐம்பத்தஞ்சு ஓவர்லேயே பாத்தீங்கன்னா சோழியை முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் என்னங்க, இந்த டார்கெட் வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது நாற்பது ரன் அடிச்சுட்டு நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்தியா வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து பாத்தீங்கன்னா நல்ல இன்டென்ட்டோட பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சாரு. என்ன யாரு கண்ணு பட்டுச்சோ என்னன்னு தெரியல, பாத்தீங்கன்னா மார்க்கோ யான்சன் ஓவர் வந்து போல்டு தெளிச்சுக்கிட்டு போச்சு. பாத்தீங்கன்னா அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா போல்டு வந்து தெளிச்சுட்டு போயிடுச்சு. வந்து அவருமே அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. கேல பொறுத்தவரை ஒரு ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீ பாட்டுக்கு நின்னுப்பா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு குல்தீப் எல்லாம் பேடு கட்டி உட்காந்தாரு. அதெல்லாம் வேணாம், நான் இருக்கேன் பாத்துக்கிறேன், நான் கட்டையை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நிதானமா ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தருக்கும் ப்ரமோஷன் கொடுத்தனால பாத்தீங்கன்னா ஒன் டவுன் இறங்குனாரு. அவருமே பாத்தீங்கன்னா நிதானமா வந்து அதிரடியா ஆடாம கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து நிதானமா ரெண்டு பேருமே ஆடிட்டு இருக்காங்க. அவர் ஒரு ஆறு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. அதே மாதிரி கே எல் ராகுல் வந்து ஒரு பதிமூணு ரன்கள் அடிச்சிருக்காரு. ஐம்பத்தொன்பது பால்கள்ல ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா நிதானமா நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு டே வந்து பாத்தீங்கன்னா காலையில தொடங்கி இவங்க ரெண்டு பேருமே ஆரம்பிச்சாங்க அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர்நூன் மேலே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு ரன் தான் இப்ப நீட் போகணும். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து மதியத்துக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மேல போயிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னை பொறுத்தளவு நான் எதிர்பார்க்கறேன்னா நாளைக்கு ஃபுல்லா பேட்டிங் பண்ணாங்கன்னாவே ஒரு முந்நூறு ரன்னு முந்நூத்தி இருபது ரன் நான் வந்து குறைஞ்சபட்சம் முந்நூறு ரன் கண்டிப்பா போவாங்கன்ற மாதிரி தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் நாளான்னைக்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து பேட்டிங் பண்ணிட்டாங்கன்னாவே ஒரு நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு ரன் வந்து இந்தியாட்ட வந்து எதிர்பார்க்கலாம். இந்த போட்டி வந்து கடைசி வரைக்கும் போமான்னு கேட்டா எனக்கு என்னமோ வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து West Indies two point O மாதிரி இருக்கு. எதுவும் வந்து அவுட் ஆயிருவாங்களோ, எதுவும் மூணு நாள் நாலு நாள் எதுவும் முடிஞ்சிருமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு வச்சு நம்ம கணிக்க முடியாது. ஏன்னா நாளைக்கு போயிட்டு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணி இந்தியா நம்ம ஆல் அவுட் பண்ணிட்டாங்க, நம்மளும் அதே ஸ்ட்ராட்டஜி எடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து எடுத்தாலும் வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆனா இந்தியாவை பொறுத்தளவு பேட்டிங் லைனப் வந்து பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் வரைக்கும் இருக்கு. இப்ப வாஷிங்டன் சுந்தர் தான் நின்னுட்டு இருக்காரு. இதுக்கப்புறமேட்டு சுப்மன் கில் இருக்காரு, ரிஷப் பண்ட் இருக்காரு. நான் ஒன் டவுன் வந்து துருவ் ஜூரல் வருவார்னு எதிர்பார்த்தேன். பாத்தீங்கன்னா அவர் கடைசியில தான் இறக்க போறாங்க போல இருக்கு. அந்த மாதிரி வந்து அப்புறம் ரவீந்திர ஜடேஜா இருக்காரு, அக்ஷர் பட்டேல், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பேட்டிங் லைனப் இருக்கு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிராஜ், அப்புறமேட்டு பூம்ரா, குல்தீப் இவங்க மூணு பேர்த்த தவிர மத்த எல்லாமே பாத்தீங்கன்னா பேட்டிங் லைனப் தான் எட்டு பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க. அதனால கண்டிப்பா பாத்தீங்கன்னா சூப்பராகவே பேட்டிங் பண்ணி இது பண்ணலாம். இப்ப ஐம்பத்தி ஓ நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான் அவங்க எடுத்திருக்காங்க. முப்பத்தி ஒம் முப்பத்தி ஏழு ரன்களுக்கு ஒரு விக்கெட் இழப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து களத்துல வந்து கே எல் ராகுலும் வாஷிங்டன் சுந்தரும் வந்து நின்னுட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா நாளைக்கு நான் சொன்ன மாதிரியே ஒரு முந்நூறு ரன் வந்து டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா செகண்ட் டே பொறுத்தளவு ஒரு இரநூறு ஆஃப் டேக்குள்ள முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஐநூறு அப்படின்னு போனாங்க அப்படின்னா கண்டிப்பா சூப்பரா இருக்கும். இல்ல ஒரு இருநூத்தி ஐம்பதுக்குள்ளே வந்து இந்தியா வந்து ஆல் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து கொஞ்சம் டஃப் காம்படிஷனா இருக்கும். இதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஒரு வருடம் கழித்து தான் வந்து டெஸ்ட் சீரீஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவலுமே வந்திருக்கு. ஸ்குவாடை பார்க்கும்போது, அதாவது அந்த டேபிள்ல தான் பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு அப்புறமேட்டு தான் இது வந்து இந்தியாவுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு இது அப்படின்னே சொல்லலாம். இப்ப ஜெயிச்சாங்க அப்படின்னா, இந்த தொடரை வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து டபிள்யூடிசி ஃபைனல் அவங்க ஆடுறதை யாராலுமே தடுக்க முடியாது. அப்படி ஒரு இன்டென்ட்டோட தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா ட்ரேட் வந்து யார் யாருக்கு நடக்க போகுது அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. எம்ஐ தான் மொதல் ட்ரேடை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நாளைக்கு அஞ்சு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா டீமும் அறிவிச்சிருவாங்க. அதுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வந்து யாராவது என்ன ட்ரேட் நடக்க போகுது அப்படின்னு அப்டேட்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களை வந்து சேர்ந்துடுறேன்.